Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் பீச்சில் இருக்கோம். ஸோ டாக் ஷோ நடந்துகிட்ருக்கு. இதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறையா டாக்ஸு கேட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட் வெரைட்டி உடைய டாக்ஸு கேட் எல்லாமே இருக்குது.
ஆ முடிச்ச பிறகு
ஹலோ, அன்பார்ந்த செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்களின் கவனத்திற்கு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இன செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்கள் முதலில் வரிசையாக வந்து ஸ்டேஜுக்கு அருகாமையில் நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
டிராபிக்கா இருக்கும் இங்க வந்தா ஒரு நிமிஷம் ஆகும். இதான் சொல்லிக்கிறேன். ஆ ஆ சொல்லுங்க. ஆ அனைவருக்கும் முதல்ல வந்து இப்ப ரெடியா இருங்க. முதல்ல ஆ, ஆ, முதல்ல கேட்டுங்க, நாய் வச்சிருக்கவங்க இந்த சைடு வரணும், பப்ளிக் அப்படி இருக்கணும். நாய் வச்சிருக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸ்டேஜுக்கு இடதுக்கு பக்கத்துல டாக் வச்சிருக்கவங்க வரணும், உள்ளே ஆடுது. பப்ளிக் அந்த சைடு இருக்கணும், அவங்க டிஸ்டர்ப் எல்லாம் பாத்துக்கணும். முதல்ல நான் கூப்பிட போற கேட்டகரி ஜெர்மன் ஷெப்பர்ட் கூப்பிட போறோம், தெரிஞ்சுக்கங்க. செகண்ட் வந்து டாபர்மேன் கூப்பிட போறோம். மூணாவது வந்து பொம்மரின் கூப்பிட போறோம். இல்லையா? ஓகே, பரவாயில்ல. லேபராடர் மூணாவது கேட்டகரி கூப்பிட கூப்பிட போறோம். அப்புறம் கிரேட்டன் கூப்பிட போறோம். எதுக்கு சொல்றேன்னா அந்த சி- அந்த ஆர்டர் படி ரெடியா கொஞ்சம் இருக்கணும், அவ்வளவுதான் சொல்றேன். ரோட்வீலர் வந்து கிரேட்டனுக்கு அடுத்து அப்- சைபீரியன் ஹஸ்கி வந்து வந்திருக்கு, அதுக்கு வந்து அதுக்கு அடுத்து வருது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெடியா இருங்க. செகண்ட் வந்து டாபர் வந்துட்டாங்க, டிராபிக் நிற்கிறாங்க. ஆ இப்போ எல்லாம் ஆரம்பிக்க போறோம், ரெடியா இருங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்துட்டாங்க, மேடம் கன்சர்வேட்டிவ் ஃபாரஸ்ட் வந்துட்டாங்க, அவங்க தான் தலைமை தாங்குறாங்க. ஆரம்பிக்க போறோம். First German shepherd category. Okay, மருந்து நிற்கிது சார், சார் சார்.
Ravi அது
முடிய இருக்கிறது. செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்கள் உடனடியாக தங்கள் பெயர்களை பதிவு கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். அனைவரும் ஒத்துழைப்பு நல்க அன்போடு வேண்டுகிறோம்.
நான் என்னத்த புரிஞ்சு வைக்கிறதுக்கு? சானே ஏன் காணா போயிட்டுற? பின்னாடியே வா. ஓகேயா?
ஹலோ. அன்பார்ந்த செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்களின் கவனத்திற்கு, நிகழ்ச்சியை இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருப்பதால் உடனடியாக செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்கள் தங்கள் பெயர்களை பதிந்து கொள்ள வேண்டும்.
கிளம்பி நேரம் பீச்சுக்கு வந்துருங்க. நாங்களே
ஒபிடியன்ஸ் எஜமானரின் கீழ்ப்படிதல் நிகழ்ச்சிக்கு தனியாக பெயரை பதிந்து கொண்டு விரைவாக மேடைக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு வேண்டுகிறோம்
வாங்க, அந்த சீகல்ஸ் இருக்குல்ல, அப்படியே தாண்டி வாங்க.
வேண்டுகிறோம். அன்பார்ந்த செல்ல பிராணிகளை கொண்டு வந்தவர்கள் நாய்கள் எழில் பூனைகள் கண்காட்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க துவங்கப்பட உள்ளது. அனைவரும் மேடைக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். பதிவு செய்யும் நேரம் முடிவடைந்து விட்டது.
சார் கோபிநாத் பண்ணிங்க. ஸோ என்ட்ரி க்ளோஸ் பண்ண போறோம். பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க. வரிசை டாக்டர் டாக்டர் சுமதி என்ட்ரி இல்ல இப்ப சொல்றேன். ரெடியா ரெடியா. இந்த வாசல்ல வச்சிருக்க லேபு பக்கெல்லாம் தனியா எடுத்துட்டு போயிருங்க.
John Nedungadu. Token number A four Manoranjatham Vizhuthiyur. Token number A five ராகுல் Karaikal. Token number A six Saravanan Thirunallar. Token number A seven Maxim Karaikal. Token number eight Clement Kumar Karai T R Pattinam. Token number A nine Harish Puduthurai. Token number A ten ராகுல் Raj Kottucherry. Token number A eleven Shivani.
இப்பொழுது நடுவர்கள் சிறந்த நாய்கள் மற்றும் பூனைகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
ஆரம்பிக்கலாம்.
நிகழ்ச்சியின் முதலாவதாக ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ். ஜெர்மன் ஷெப்பர்ட் இனம் வைத்திருப்பவர்கள் அதை உள்ளே உள்ளே கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Token number A one Prithviraj Thirunallar ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ah உள்ள உள்ள விட்டு உள்ள விட்டு
உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். Token number A one Prithviraj.
ஒரே மறைக்க.
Token number A two Karishma Karaikal அடுத்து வரும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஏ ஒன்னா ஏ ஒன்னாங்க A one okay
Token number A three John Nedungadu.
A A two Karishma தானே? Vizhuthiyur Manoranjan A four.
A four Vizhuthiyur Manoranjan.
அடுத்து சொல்லுங்க.
Token number A five ராகுல் காரைக்கால்.
ராகுல் Karaikal A five. Token number Mano Manoranjan வரல, ராகுல் வரல.
German shepherd நாய் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஆ, அடுத்து சொல்லுங்க.
Token number A six Saravanan Thirunallar.
Saravanan Thirunallar A six.
Token number A seven Maxim Karaikal.
A seven sir. Okay அப்புறம்
Token number A eight Lara T R Pattinam.
Okay okay. ஆ பேஜில் பின்னாடி போட்டுருவாங்க, உள்ள வந்துருவாங்க.
Token number A nine Harish Puduthurai.
Hariya sir? Hari Hari ஆ
போடுங்க சார். ஆ ஏ ஃபைவ் நீங்க போங்க போங்க உள்ள போங்க.
நாகராஜாப்பா பேர் என்ன? ஆ okay.
Token number A eight Lara T R Pattinam. Token number A fourteen Pradeep Velankanni.
Pradeep Velankanni.
Token number A fifteen Sethupathi Malathiru Karaikal.
Sethupathi Karaikal. அப்புறம்
Token number A sixteen Hari Karaikal.
Hari Karaikal.
Token number A seventeen Rishi Karaikal.
Rishi Karaikal. A
Token number A eighteen Natraj T R Pattinam.
இல்ல ரிஷியாப்பா? நடராஜ் போயிட்டீங்களா? அப்புறம் அவ்வளவுதானா?
அவ்வளவுதான் டோக்கன்.
மொத்தம் பதினேழு பதினெட்டு.
பதினெட்டு பதினெட்டு.
ஓகே சார், பதினெட்டு. அடுத்தது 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 அடுத்த போய் ரெடியா இருக்குங்க.
அடுத்த சுற்று டா
உள்ள உள்ள போயிருங்க.
அடுத்த சுற்று டாவர்மேன் சுற்று.
பதினெட்டு நீங்க அப்படியே
அனைத்து டாவர்மேன் நாய்களும் ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஆ பாருங்க.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெர்மன் ஷெப்பர்ட் இன வகை நாயாகும். இவைகள் அல்சேஷன் எனவும் அழைக்கப்படும்.
பதினெட்டு வந்துருச்சு
இவ்வகை நாய்கள் மந்தைகள் மேய்ப்பதற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மேக்ஸ் வான் ஸ்டெஃபானிட்ஸ் என்பவரால்
வந்துருச்சு. அடுத்தது ரெடியா இருக்கு.
அடுத்த டாபர்மேன் நாய்கள் ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
உருவாக்கப்பட்டதாகும். பொதுவாக ஆண் நாய்கள் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் முப்பது முதல் நாற்பது கிலோ வரை எடையும் கொண்டிருக்கும். பெண் நாய்கள் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது சென்டிமீட்டர் உயரமும் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு கிலோ எடையும் கொண்டதாகும்.
இவற்றின் நிறம் பழுப்பு நிறத்தில் உடலும் முதுகில் கருப்பு நிறம் கொண்டிருக்கும் அல்லது முழுவதும் கருப்பு நிறத்தில் இருக்கும்.
எஜமானருக்கு நல்லா கீழ்ப்படியும். இதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இந்த பிரீடை எடுத்து போலீஸ்லையும் மிலிட்ரிலையும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரீடை வந்து வளர்க்குற ஓனருக்கு ரொம்பவும் விசுவாசமா இருக்கும். ஓனரை பாதுகாக்கும், அது முக்கியமான கேரக்டர். இன்னொன்று தன்னுடைய அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, ஆடு மேய்க்க போறப்ப அதனுடைய ட்ராக்ல மாத்தி கரெக்டாக கொண்டு போறோம். ஜெர்மன் ஷெப்பர்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பொதுவாக வந்து ப- பன்னெண்டுல இருந்து பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும். குட்டி போட்டீங்கன்னா ஏழு எட்டு குட்டி போடுவோம். அது கலர் பூமி கலர்ல இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, டேனு பிளாக்கு கலந்துருக்கும், ஃபுல் பிளாக்கும் இருக்கும், பைக் கலரும் இருக்கும். சில சமயம் வேற ரெண்டு கலர் சேர்ந்துருக்கும், பிளாக்கும் அது லைட்லேயே பிளாக்ல கிரே மாதிரி சேர்ந்துருக்கும். நாலு கலர் இருக்கும் அதுல.
ராட்வீலர் இன நாய்கள் மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். Token number S one Venkatesh Kumar, Karaikal. Token number S two Thiru Dhanasekar, Karaikal. Token number S three Pranesh Keelakarasankudi, Karaikal.
டேய்,
Token number S four
இங்கே தான் இருக்கியா நீனு? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குடா. ஏய், ஒரே
இத்தனை நாய் க்ளோஸா இருந்தா கூட சண்டை போடாம இருக்கும். மற்ற பிரீடை காட்டுல நல்லா இருக்கும். இந்த பிரீடு வந்து கைண்ட்னஸ்க்கு பேர் பெற்றது.
கிரேட் டேன் இணைகள் நாய்கள் யாரிடமாவது இருந்தால் உடனடியாக மேடைக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆமா அம்மா, குழந்தை நிக்காதீங்கம்மா, கடிச்சிருமா, கடிச்ச கஷ்டமா இருக்கும். வழியில் நிக்காதீங்க. ஆ சுவிட்ச் பிடிச்ச வெளியே வெளியில போயிடலாம் சார்.
இன்னுமே வந்து டாக் ஷோ நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடியல. நமக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியதான். ரொம்ப லேட் ஆயிடுச்சு நம்ம வந்து. ஸோ ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம்.
பூனா
அஹ் காரைக்கால் பீச்சு ஃபுல்லாக நாங்கள் வந்து இந்த விழாக்கில் பார்த்தோம்.
பூனா பூனா
நல்லா இருந்துச்சு. ப்ரோக்ராம்லாம் சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thanks ஃபார் வாட்சிங்.
கையில வச்சுக்கோ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நான் பண்ணிடலாம்.
மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.